பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி உட்பட குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் நிரபராதிகள் என கூறி லக்னோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்து தீர்ப்பு அளித்துள்ளது. குற்றச்சாட்டுகளுக்கு போதிய ஆதாரம் இல்லை என்றும் இது திட்டமிட்ட செயல் அல்ல என்றும் நீதிபதி எஸ் கே யாதவ் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை போதிய ஆதாரங்களுடன் சிபிஐ நிரூபிக்கவில்லை என கூறி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முப்பத்தி இரண்டு பேரையும் விடுதலை செய்வதாக லக்னோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் தனது தீர்ப்பில் கூறியுள்ளது. பாபர் மசூதியை இடிக்க விடாமல் எல் கே அத்வானி, முரளி மனோகர் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள்தான் தடுக்க முயன்றுள்ளனர் என்றும் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி எட்டு ஆண்டுகளாக நடந்து வந்த வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பாஜக மூத்த தலைவர்கள் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி ஆகியோர் வயது முதிர்வு காரணமாக நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இவர்கள் தவிர இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த இருபத்தி ஆறு பேர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் இருந்த பாபர் மசூதி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கரசேவர்களால் இடிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. அந்த காலகட்டத்தில் ராமஜென்ம பூமி இயக்கத்தை முன்னெடுத்த பாஜக மூத்த தலைவர் அத்வானி மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர்கள் முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி, உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் கல்யாண் சிங், வினய் கட்டியார், சாத்வி ரிதம்பரா உட்பட முப்பத்தி இரண்டு பேருக்கு மசூதி இடிப்பில் நேரடியாக தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ வழக்கு பதிவு செய்து முன்னூற்று ஐம்பத்தி ஓரு பேரிடம் விசாரணை நடத்தியது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக அறுநூறு பக்க அறிக்கையை லக்னோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. அதன் அடிப்படையில் நாற்பத்தி எட்டு பேருக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. இவர்களில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே பதினாறு பேர் உயிரிழந்துவிட்டனர். இந்த வழக்கை ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிறைவு செய்து தீர்ப்பளிக்குமாறு சிறப்பு நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் பிறகு மேலும் ஒரு மாதம் அவகாசம் அளித்து செப்டம்பர் இறுதிக்குள் தீர்ப்பு அளிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. முரளி மனோகர் ஜோஷி கடந்த ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியும் அத்வானி ஜூலை இருபத்தி நான்காம் தேதியும் சிறப்பு நீதிமன்றத்தில் காணொலி முறையில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தனர். இதேபோன்று கல்யாண் சிங், உமாபாரதி ஆகியோர் வெவ்வேறு நாட்களில் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தனர். இந்த வழக்கில் தேவையின்றி தங்களை சிக்க வைத்திருப்பதாகவும் அரசியல் நெருக்கடி காரணமாக சிபிஐ தங்கள் மீது வழக்கு தொடுத்திருப்பதாகவும் மூத்த தலைவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். வழக்கில் தொடர்புடைய முப்பத்தி இரண்டு பேரும் வாக்குமூலம் அளித்துவிட்டதை அடுத்து இன்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. பாஜகவின் முக்கிய தலைவர்களை வேண்டுமென்றே சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சிகளின் ஆட்சியில் இந்த வழக்கு பொய்யாக ஜோடிக்கப்பட்டது. ஆனால் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வழக்கில் கடைசியில் நீதியே வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது.